ஸோ வணக்கம் Batticaloa.
Hi.
Hi hi.
I love you Sri Lanka மக்கள். ஹாய். எனக்கு ஆசை தான், இந்த ஊர் மாப்பிள்ளையோட எனக்கு ஆசை தான்.
Hi
hi.
Particular first time Sri Sri Lanka நிறைய வாட்டி வந்திருக்கிறேன்.
இருக்காங்க ஸ்பெஷலாக முத்தமழை சாங் வந்து இன்னைக்கு பாடணும்.
ரசிகர்களுக்கு பிடிச்ச பாடல் தான் இன்னைக்கு நாங்க பாடணும்னு நினைக்கிறோம். என்னோட மன்மதராசா பாட்டு கண்டிப்பா இன்னைக்கு இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எங்க ஊர்ல இல்லாட்டி எங்களோட அயல் கிராமத்துல ஒரு அழகான நல்ல பொண்ணு பார்த்தா நீங்க விடுவீங்களா?
கண்ணை மூடிட்டு நான் வருவேன் சார். என்ன சார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மட்டக்களப்புக்கு வந்திருக்கோம். ஸோ வணக்கம் மட்டக்களப்பு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பில் ஒரு மிகப்பெரிய ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. அந்த இசை நிகழ்ச்சிக்கு நம்மளையும் வந்து அழைச்சிருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். யார் யாரெல்லாம் இந்த இசை நிகழ்ச்சிக்கு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து பல இசை கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஹோட்டல் ஈஸ்ட் லகூன் அப்படின்னு சொல்கிற இடத்துல நிற்கிறோம். ஸோ பின்னுக்கு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மட்டக்களப்பில் அழகு எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ அப்படியே அந்த ஹோட்டல் இருக்கா பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த ஹோட்டல் என்ன அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஹோட்டல். நான் ஃபர்ஸ்ட் டைம் அண்டே தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்துருக்கக்கூடிய அந்த இசை கலைஞர்கள், அதே மாதிரி கலைஞர்கள் எல்லாரையுமே உங்களுக்கு காட்டலாம்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் இன்றைய தினம்னு சொல்லி இந்த இரண்டு நாட்களில் வந்திருந்தாங்க. எனக்கும் ஒரு அவசரமான அழைப்பாகத்தான் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு காலையில் தான் நீங்கள் வந்து இந்த ஹோட்டலில் வந்து சேர்ந்துருக்கிறோம். சரி, என்ன ஸ்பெஷல் அரவிந்த் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய பெரிய கல்லார் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நாச்சி அம்மன் அப்படின்ற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தினுடைய திருச்சடங்குக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி தான் நடக்க போகுது. அந்த நிகழ்ச்சியை யார் வந்து அனுசரணை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கக்கூடிய பெரிய தம்பி சிவஞானம் குடும்பத்தினர், லண்டன் ராசநாயகம் குடும்பத்தினர், அதே மாதிரி அன்பு ராசநாயகம் குடும்பத்தினர், இவங்க தான் வந்து இந்த இசை நிகழ்ச்சியை இலவசமாக மட்டக்களப்பு மக்களுக்காக வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த இசை நிகழ்ச்சி இன்னும் ஒரு குறிப்பிட்ட நிகழ் நேரத்தில் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ இதுக்காக நடக்க போகிற எல்லா விஷயங்களையும் தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக காட்ட போகிறேன். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். போய் மட்டக்களப்பு எப்படி இருக்குது, இங்கே வந்துடக்கூடிய இசை கலைஞர்கள் யாரெல்லாம் வந்திருக்காங்க, இந்தியாவிலேருந்து வந்த பிரபலங்கள்லாம் யாரு அப்படின்றதையும் இந்த இசை நிகழ்ச்சி எப்படி நடக்குது அப்படின்றதையும் தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்குது ஸ்ரீலங்கா, எப்படி இருக்குது மட்டக்களப்பு?
ஸ்ரீலங்கா வந்து எப்பயுமே எங்களுக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, எங்களோட ஒரு சகோதரர் நான் வீடு மாதிரி தான் எங்களுக்கு எப்பயுமே. எப்பயுமே அந்த அன்பும் அந்த பாசமும் குறையாத ஒரு மக்கள் எங்க மேல. இப்போ வரைக்கும் நாங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், பாடிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து அவங்க தான். எங்க மேல காட்டுற ஒரு பெரிய அன்பு தான். ஸோ இங்க வந்து நான் மட்டக்களப்பு I think first time நினைக்கிறேன் நான் இங்க வந்து பாடுறது.
ஓகே,
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாடுறேன் அப்படின்றது.
உங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷலான பாட்டு பார்க்க போகிறோம்? உங்களுக்கு பிடிச்ச ஸ்பெஷலான பாட்டு?
எனக்கு பிடிச்சதுன்றதை விட ரசிகர்களுக்கு பிடிச்ச பாடல் தான் இன்னைக்கு நாங்கள் பாடணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா என்னோட மன்மதராசா பாட்டு கண்டிப்பா இன்னைக்கு இருக்கும்.
இருக்கு மண்.
கண்டிப்பா அவங்களெல்லாம் பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கேன் நான்.
சந்தோஷம், நாங்களும் ரெடியாக இருக்கோம் உங்களோட பாட்டுக்காக. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய். எஸ், I'm good.
ஸ்ரீலங்காவுக்கு எத்தனாவது முறை, பேட்டிக்லோக்கு எத்தனாவது முறை?
நான் ஃபர்ஸ்ட் டைம் பட்டி பட்டிக்கலோக்கு வரேன்.
ம்
பட் ஸ்ரீலங்காவுக்கு செவரல் டைம்ஸ்.
வந்திருக்கீங்க. ரைட். நீங்கள் படித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இது?
ஆம்பளை.
ஆம்பளை.
எஸ்.
அதே மாதிரி இன்றைக்கி என்ன பாட்டு படிக்க போகிறீங்க? அதே பாட்டு தானே?
இல்லை, நிறையா songs, different songs.
songs இருக்கு. அப்போ இன்றைக்கி நாங்கள் ஸ்பெஷலாக உங்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம் ஒரு ராக்கிங் பர்ஃபார்மன்ஸ் தானே? என்ன பாட்டு
Yes yes for sure.
Millions of Hi bro, நல்லா இருக்கீங்களா?
bro? சொல்லுங்கள் ப்ரோ, சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைமா இது பேட்டிக்லோக்கு இல்லாடி?
பர்டிகுலர் ஃபஸ்ட் டைம் ஸ்ரீ ஸ்ரீலங்கா நிறைய வாட்டி வந்திருக்கிறேன்.
நிறைய வாட்டி ஸ்ரீலங்கா வந்துருக்கீங்க.
ஆமாம்.
நாங்களும் ஸ்ரீலங்காவில் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம்.
ம் ம் ஆ bro.
பட் பேட்டிக்லோ ஃபஸ்ட் டைம். என்ன நாங்கள் எதிர்பார்க்கலாம் இன்றைக்கு உங்கள்கிட்ட வந்து?
I love you always.
I love you always. Sri Lanka பற்றி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
I love you Sri Lanka மக்கள். நான் எப்போதுமே நான் வந்து அவங்கள ரொம்ப அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணுறேன்.
ஓகே ஓகே.
Thank you
நீங்கள் செய்கிற நிறைய விஷயங்கள் நாங்களும் பார்த்து கொண்டிருக்கோம். எல்லாத்துக்குமே என்ன மாதிரி நிறைய பேர் வந்து உங்களை என்ன சொல்கிறது, thank பண்ணுறோம். தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
thank you thank you. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Love you bro.
நீங்கள் சொல்லுங்கள்.
Hi, வணக்கம் வணக்கம்.
Hi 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 hi. உங்கள் பேரம்மா சொல்லுங்கள். அப்போ தான் வினய்தாவை தெரியாதவங்க இருக்க முடியாது, அப்படித்தானே?
வினய்தா, நான் தான் சிங்கர் வினய்தா. ஸ்ரீலங்கா வந்து என்னுடைய ரெண்டாவது வீடு மாதிரி. ஸோ அடிக்கடி வருவேன். பட்டிக்குலாம் வந்திருக்கேன் நிறைய வாட்டி வந்து.
நீங்கள் வந்திருக்கீங்க ஏற்கனவே. அப்போ நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் சொன்னால் அப்போ நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்க. மியூசிக் ஷோக்கு வந்திருக்கீங்களா?
ஆ வந்திருக்கேன்.
ஆ right, okay okay okay. So உங்களோட பெஸ்ட் சாங் சொல்லுங்கள், அதான் நான் கேட்க வந்தேன்.
உங்களோட பெஸ்ட் சாங் சொல்லுங்க.
இன்னைக்கு பாட போகிறது இல்லையா?
ஏ
இல்லை இல்லை, உங்களோட
இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு ஆக்சுவலி எல்லாரும் வந்து கேட்டிருக்காங்க, ஸ்பெஷலாக முத்தமழை சாங் வந்து இன்னைக்கு பாடணும்னு கேட்டிருக்காங்க.
இன்றைக்கி என்ன பாட போகிறீங்க ஃபஸ்ட் உங்களோட பெஸ்ட் சாங்? முத்தமலை.
அந்த சாங் இன்னைக்கு பாட.
இன்றைக்கு சின்மயி தியை நாங்கள் சேர்த்து வினிதாவில் பார்க்க போகிறோம்.
நானா அது கேட்டது.
ஆமா, சின்மயி கலந்து ஒரு கலவை.
வர போகிறாங்க. உங்களோட பாட்டிலே நீங்கள் பாடினதுலேயே பெஸ்ட்டான சாங்
எனக்கு பிடிச்சது என்னோட அஹ், தீராத விளையாட்டு பிள்ளை அப்படிங்கிற யுவன் சங்கர் ராஜாக்கு நான் பாடின சாங்.
தீராத விளையாட்டு பிள்ளை. ஸோ நாங்களும் ரெடியாக இருக்கோம் உங்களோட பாடல் கேட்குறதுக்காக. இதான் அந்த கடல் நாச்சி அம்மன் ஆலயம். இங்கே தான் பாருங்கள், இங்கே பாருங்க போடுவாங்க. மக்கள் வந்திருக்காங்க, இந்த ஊர் மக்கள் இங்கே கோயிலில் நிற்கிறவங்க வந்திருக்காங்க. என்ன பேக் எடுத்துட்டாங்க.
வணக்கம் வணக்கம்.
மினி.
வாங்க, உங்களோட வரவு நல்வரவாகட்டுமா. நான் தான் கோயில் வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
கவனம்.
நிகழ்ச்சிகளின் இலங்கை என்றும் முதல் தரமாக இருக்கின்ற அன்புக்குரிய பவன் தலைமையிலான விஐபி இசைக்குழுவின்
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं लोकैकनाथं वन्दे विष्णुं भवभयहरं देवं प्रवासे च त्रिविक्रमम्।
சார் சொன்னா கை தட்டுறீங்க, நான் சொன்னா சொல்ல மாட்டீங்களா? எல்லாருமா சேர்ந்து ஓ போடலாமா? Ready, one two three go. அப்பா, பாத்தீங்களா? ஏழாயிரம் கிட்ட பக்கம் இருக்காங்க சார்.
நாச்சியம்மா கடல் நாச்சியம்மா, பெரிய கல்லாற்றில் வீற்றிருக்கும் நாச்சியம்மா.
நாச்சியம்மா பெரிய நாச்சியம்மா, கல்லாற்றில் வீற்றிருக்கும் நாச்சியம்மா.
அலமேல மணிமகுடம் என் தாய் தந்த பூங்கரகம்.
நிலையாக நிலைச்சிருக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்.
உன்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தான் நாச்சியம்மா.
காவல் நீதான் நாச்சியம்மா.
நாச்சியம்மா கடல் நாச்சியம்மா, பெரிய கல்லாற்றில் வீற்றிருக்கும் நாச்சியம்மா.
நாச்சியம்மா பெரிய நாச்சியம்மா, கல்லாற்றில் வீற்றிருக்கும் நாச்சியம்மா.
என்னை கட்டி இழுத்தாய் இழுத்தாய் போதாதென சின்ன சிரி.
சற்று முன்பு பார்த்த மேகம் மாறி போக, காலம் இன்று காதல் நெஞ்சை கீறி போக. Thank you. Who's the hero? Who's the hero? காக்க வந்த வாத்தியாரோ, காக்க வந்த வாத்தியாரோ, காக்க வந்த ஆட்சிகளை நாடு நாடாய் கிழிக்கும்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். நம்ம டைரக்டா சாங் போயிடலாமே.
சரி, ஓகே, டைரக்டா சாங் போயிடலாம்.
மழை பெய்யுது, இந்த சாங் பாடினா.
Go ahead, go ahead, go ahead.
எல்லாரும் அமைதியா இருக்கீங்க, கொஞ்ச நேரத்துல வருவோம், ஆடி பாடி எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம் இல்லையா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இசை நிகழ்ச்சிகளே
பாடகி விஷ்ணுபிரியா. அண்ட் ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் என்னை இன்னைக்கு இன்வைட் பண்ணதுக்கு. ஆஹ் எல்லாரும் எல்லாரும் என்ஜாய் பண்றீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா?
இனி நாங்கள் பாடலுக்கு உங்களை அனுசரணை காத்திருக்கிறோம். சதுவித் ரங்கினா நடன தாரகைகள் இந்த மேடையில் இதோ.
சரி, எல்லாரும் கொஞ்சம் ஆடலாமா? ஆடலாமா சொல்லுங்க. கத்துறீங்க, ஆடலாம் அப்படின்னு சொல்லுங்க. ஆடலாம்.
நீ பார்த்தாலே தீயாவுது, நீ பிடிக்கிற வேறவே. மச்சத்தை பொறச்சா, அச்சத்தை குறைச்சா, இச்சத்தை பறச்சா, சோழமா. பச்சமை துப்பையா, அச்சமே தேதையா, இச்சமே மயா, சோழமையா. ஆனு கவலையா, கபரி ரா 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 ரா. ஆனு கவலையா, கபரி ரா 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 ரா. திக்க பிக்கும் போதையா எப்பா எப்பப்பா கண்ணுக்குள்ள நீ தெரிஞ்சு சொல்லப்பா. சித்திக்க பிக்கும் ஆசையா வந்தாயப்பா, அடிச்சதுல கொஞ்சம் கோயப்பா. கொஞ்சம் மயங்காதப்பா, கொஞ்சம் அழகு படப்பா, கொஞ்சம் மயங்காதப்பா, தப்பா தப்பா. கொஞ்சம் பாட்டு கவல, கொஞ்சம் டான்ஸ் கவல, கொஞ்சம் உனக்காகவே கவல கவல. ஆனு கவலையா கபரி ரா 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 ரா. ஆனு கவலையா கபரி ரா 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 ரா. Thank you. நன்றி நன்றி. விஷ்ணுபிரியாக்கு ஒரு பெரிய
எல்லாருக்கும் வணக்கம். I love you, I love you, I love you. எனக்கு என்ன சொல்றதே தெரியல. அனைவருக்கும் பா பாதத்தோட நன்றிகள். உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you. ஆக்சுவலாக நான் ஸ்ரீலங்கா வந்திருக்கிறேன், நிறைய வாட்டி வந்திருக்கிறேன். எப்பயுமே ஒரு ஃபாரின் கண்ட்ரி வரோம் அப்படின்னா தமிழ் மக்கள் எங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் தேடுவோம். ஆனால் ஸ்ரீலங்காவில் மட்டும்தான் ஃபாரினர் எங்கன்னு தேடுவோம். அவ்வளோ தமிழ் மக்கள் இங்கே இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு அன்பான பாசமான மக்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி வரும்போது ஒவ்வொரு புதுசான விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சுப்பேன், சுற்றி பார்த்துருக்கேன். பட் இன்னைக்கு கடலை பார்த்துருக்கேன் ஸ்ரீலங்கா வரும்போது. ஆனா கடல் பக்கத்துல கடலை விட பெருசான கூட்டத்தை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். ரொம்ப நன்றி. I love you, I love you. ஏன்னா இந்த பெரிய கல்லாறு கடல் நாச்சியம்மன் கோயில் ஆலயத்துடைய அற்புதமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. First of all thank you. ஏன்னா நீங்க எப்பயுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வராங்க, எந்த விதமான பேக்ரவுண்டுமே கிடையாது. ரசிகர்கள் கைத்தட்டல உற்சாகமாக எங்களை கொண்டு வந்து நீங்க இல்லாம நான் இல்லை. Thank you so much. Love you, love you, love you, love you, love you. Thank you. First Senthil தாசனுக்கும் Sathyan ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பாட்டு அவ்வளோ பெரிய மனிதனுடைய பாட்டை கூட்டி என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், நிறைய பேசலாம். சைடில் ஒரு பத்து பேர் வந்து நீங்க பாட்டு பாடிட்டு தான் போகணும்னு சொன்னீங்க. ஸோ கண்டிப்பா நான் கடைசி பாட்டு கூட்டம் கலைக்கிற பாட்டு நான் தான் பாடுவேன். ஓகேங்களா? Thank you.
இவருக்கு ஒரு அன்பு ஏன்னா வறுமைனா என்ன, பசினா என்ன, ஏழ்மைனா என்ன, ஒரு உன்னதமான கலைஞர் இந்திய தேசத்தில் தான் உழைக்கின்ற அனைத்து படங்களையும் அன்பு உள்ளங்களுக்காக தருகின்ற ஒரு உன்னதமான கலைஞர்.
இல்ல, நீங்க சொல்ற வார்த்தை பெருசு தான். ஆனா என்னை பொறுத்தவரையும் ஒரே ஒரு மைண்ட்ல ஒரே கான்செப்ட் தான். நான் இங்க நிக்கிறேன்னா அதுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் போட்ட பிச்சையினால தான் நான் இங்க நிக்கிறேன். ஸோ இதுதான் உண்மை. என் மனசுல நான் ஓடுற ஒரே தாட்டி இன்னைக்கு என்னைக்கும் சரி, அவங்களுக்கு செய்யறது அவங்க எனக்கு செஞ்சதை நான் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் கூட நான் செய்யல. ஏன்னா தமிழ் மக்கள் போட்ட பிச்சையில தான் நான் இங்க நிக்கிறேன். அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணுமே கிடையாது. I love you, I love you, I love you.
பாலாட social media follow பண்ணுங்க. அதுல ஒரு பிள்ளையை தான் அவர் மேரி பண்ணுவார்.
பாலாட social media, Facebook, whatever, YouTube, யார் ஃபாலோ பண்றீங்களோ அதுல ஒரு பிள்ளைய தெரிஞ்சுதான் அவர் கல்யாணம் முடிப்பார்.
சோசியல் மீடியால ஏதாவது ஒரு லேடியா இருந்தா நம்ம கல்யாணம் பண்ணுவோம். அந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன்.
சார், காலையிலே அவர் ஆசைப்பட்டார் சார், இலங்கை யூடியூப்ல வந்து நாங்க போட்டு பாலாக்கு ஒரு பொண்ணு தேடணும், இலங்கை பொண்ணு அவர் கட்டணும் அப்படின்னு சார் ரொம்ப மனசார ஆசைப்பட்ட ஒரு விஷயம்.
கண்டிப்பா எனக்கு ஆசை தான், இந்த ஊர் மாப்பிள்ளையோட எனக்கு ஆசை தான். யாரும் இல்லைங்க.
பல்லாறு மாப்பிள்ளை பாப்பா, பல்லாறு மாப்பிள்ளை பாப்பா, பாலா சார் ரெடியா?
ஏன்னா பெரிய கல்லாறுல மாப்பிள்ளை பார்த்தா வாழ்க்கை நல்லா இருக்குன்னு கடவுளே சொன்ன மாதிரி. ஸோ நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஒரே ஒரு பயம் தானே, ஏன்னா அந்த கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்ல வந்து ஒய்ஃப் எஜமான் படம் மீனா மாதிரி சாஃப்டா இருப்பாங்க. ஆனா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் விக்ரம் படத்தை ஒரு ஏஜென்ட் மீனா மாதிரி ஏறி ஏறி அடிப்பாங்க. இதெல்லாம் தாண்டி வாழ்றதுதான் வாழ்க்கை. ஸோ சந்தோஷமா வாழ்வோம், ஜாலியா இருப்போம். ஆனா என்ன கபாலி ரஜினி சார்
பாலா சார்
பேசுறது நாங்க பேசக்கூடாது.
ஐயா கண்டிப்பா
சார் சார் ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க பாபியா.
பாலா சார், எங்க ஊர்ல இல்லாட்டி எங்களோட அயல் கிராமத்துல ஒரு அழகான நல்ல பொண்ணு பார்த்தா நீங்க முடிப்பீங்களா?
கண்ணை மூடிட்டு நான் வருவேன் சார். என்ன sir?
முடிச்சிருவா? நான் பார்க்கறேன் சார், நான் பார்க்கறேன், நான் பார்க்கறேன்.
Love you sir, I love you.
Sir, எவ்வளவு செலவு பண்ணி ஒரு பொண்ணை தேடி மாப்பிள்ளை தேடும் படமே நடத்துறீங்க.
Super. Love you, love you, love you. அனைவருக்கும் நன்றி. Thank you.
பனிமூடும் ஓடையில் செவ்வையில் செல்லில்லம் சப்தகடல் ராஜகோபுர காவல் கொண்டு நாசா முதல் நாடாளுமன்றம் வரை கால் பதித்த கல்விமான்களையும் இலக்கியவாதிகளையும்.